செயற்பட்டிருக்கிறார்.
உண்மையில பெரிய சந்தோஷமா இருக்கு பார்க்க.
அது
பெரிய ஒரு
பார்க்க என்ன பூரிப்படைஞ்சு போய் இருக்கிறோம்.
கட்டாயம் கட்டாயம் ஒரு சமூகத்துக்கு கிடைச்ச பெரிய ஒரு
சரவெடி.
தர்மத்தின் நாங்க என்ன பேர் வச்சுட்டோம் ரவுராமண்ணா, தர்மத்தின் தலைவர்.
ரெண்டாயிரத்தி
எங்கட எங்கட குழுவுல பேர் வச்சுக்கிட்டாக்க தர்மத்தின் தலைவன் என்று சொல்லி அடக்க முடியாது.
ஆ, நீ- நான் நான் வச்சிருக்கிறேன் அவதாரன்.
வந்து ஒரு மாதத்துக்குள்ள சாதிக்காத ஒண்ணுமே இல்லை.
நான்
ஆ
சுரேஷ் சுரேஷ் பத்து
வச்சிருக்கிறேன் அவதாரன் அண்டு
அவதாரணம்
லைக் பத்து லைக்கு மேல அனுப்பியாச்சு.
அவதாரனோ.
இன்னும் அனுப்பி கொண்டே இருக்கணுமோ?
எல்லா இடமும் சரவெடி வெடிச்சிருக்கு.
காணும் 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 ஒரு லட்சம் வந்துட்டு.
ஓகே அனுப்பியாச்சு.
ஆ, ஒரு லட்சம் ஒரு லட்சம் போதுமாண்ணா. நன்றி
கட கட கடன்னு
என்ன வேணும்னு சொன்னா சுரேஷ்
நன்றி.
அனுப்பினாங்க.
அண்ணன்,
என்ன ரவுராமண்ணா?
ஐம்பத்தி நாலாயிரம் மில்லி ஐம்பத்தி ஐம்பத்தி நாலு மில்லியனோ ஏதோ காசு வந்து ஒன்பது மில்லியன் செலவழிச்சுட்டு மிச்சம் மில்லியன் அவ்வளோத்தையும் வச்சு கொண்டு இருக்கிறாங்க நாற்பத்தஞ்சு நாள் இருபது நாள் செலவழிக்கிறதுக்கு.
அதாவது வந்து மொத்தம் ஆறு கோடி ஆறு கோடி காசு கிட்ட வந்த இடத்துல செலவழிச்சது வந்து தொண்ணூறு லட்சம் தான் செலவழிச்சிருக்கிறாங்க, ஒன்பது மில்லியன்.
ம்.
அப்படி என்று சொன்னால் உங்களை என்ன செய்யலாம்னு பாருங்க.
இதுகளை பற்றி
ரகுராமண்ணா
இப்ப டாக்டர்
எழுதுறதுக்கும் இதுகளை
ரகுராமண்ணா
வந்தபடியா தான்
இல்லைண்ணே, இதுகளை இந்த
அதாவது வந்து மாகா மாகாண சபையில படிச்சதை இன்னும் கூட திருந்தாம இருக்கிறாங்க. மாகாண சபையில இருந்து எவ்வளவு காசு திரும்பி போனதுன்ற அறிஞ்சு அதுக்கு பிறகு இந்த இங்க இருக்கிற தமிழர் வந்து அதே நிர்வாகத்துல இருக்கிறாங்கன்னா என்ன செய்யறது அவங்கள?
இதை இது இதுகளை எழுதுறதுக்கு ஊடகங்கள் இல்லை, செய்தி நிறுவனங்கள் இல்லை. மக்களுக்கு வந்த காசை மக்களுக்கு செலவழிக்க அரசு அதிகாரிகள் துஷ்பிரயோகம் செய்யன்றதை சொல்றதுக்கு சமூக ஊடகங்கள் இல்லை.
இல்ல, அதை அதை முதல் தெரியப்படுத்தினதே வந்து இப்படி ஒரு மீட்டிங்கில அர்ச்சனா சொன்னபடியால தானே.
ஆனா இதுக்குள்ள
இல்லையண்டா ஒருத்தரும் கேட்க
அதான் சொல்றேன்.
இல்ல இதுல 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 என்ன பிரச்சனைன்னு சொன்னார் ரவுராமண்ணா, இன்றைக்குத்தான் மக்களுக்கு வந்து மாவட்ட செயற்குழு
போறதும் இல்லையே.
கூட்ட என்ன?
என்றா என்ன, செயற்குழு கூட்டம் என்று சொன்னா என்ன என்று சொல்லி சனங்கள் இன்றைக்கு தான் முதல் முதல் பார்த்திருக்குது. நான் இப்போ அதுக்குரிய வர விளக்கணங்களும் மக்களுக்கு சொல்லி விளங்கப்படுத்தினேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதன் என்னென்ன செயல்பாடு ஆறு ஆறு இணைஞ்சு செய்கிறதோ அந்த அதிகாரங்கள் என்னென்ன பற்றியெல்லாம் சொன்ன விளங்கப்படுத்தினா அது கேட்டாக்களுக்கு தெரியுமோ தெரியாது, யாரும் வேணுமெண்டா திருப்பி விளங்கப்படுத்தி விடுறேன். அப்போ முதல் முதல் உலகத்துக்கே காட்டி இப்படி ஒரு பிரச்சனை இருக்குது, இங்கே வந்து தான் காசுகள் இப்படி இப்படி எல்லாம் நடக்கிறதுகள் என்றதை பற்றி இந்த உலகத்துக்கே காட்டி இருக்கிறார். யோசிச்சு பாருங்க, ஒவ்வொரு விஷயங்களையும் நல்ல முறையில் செயல்படுத்தி கொண்டு வரார். ஒரு மாதமே ஒரு மாத சம்பளமே எடுக்காத ஒரு மனிதனாக ஒரு மாதம் கூட இன்னும் பயணிக்க இல்லை.
அது.
இவ்வளோ பிரச்சனைகள் அம்பலத்துக்கு வந்திருக்கு.
இதை விட ப- வைத்தியசாலைக்கு மில்லியன் கணக்கான நிதி வந்திருக்குது. அந்த நிதியெல்லாம் எத்தனையோ வைத்தியசாலை இன்றைக்கு அஹ், பராமரிப்பட்டு இருக்குது. எவ்வளவு விஷயங்களை செய்ய வேண்டி இருக்குது. அந்த காசுகளை கூட இன்றைக்கு சுகாதார திணைக்களம்.
ஆனா இதுண்ட இந்த மாவட்ட இதுண்ட ஒரு விளக்கத்தை இதுல புதுசாரும் வந்தாலும் அவிகளுக்கு ஒருக்கா விளங்கப்படுத்தி விடுவோம் தானே என்ன டாக்டரை கொண்டு வந்திருக்கிறார்.
ஆமாம்.
அந்த மாவட்ட செயற்குழு கூட்டம் என்று சொன்னால் இதுல வந்து என்னன்னு சொன்னால் இந்த இது மாவட்ட செயற்குழுன்னு சொன்னால் இது வந்து உண்மையில வந்து ஒவ்வொரு சுற்றறிக்கையில் அந்த அரசாங்கங்கள் வந்து ஒரு கெசட் ஒன்றை வெளியிடும். அந்த கெசட்டின் வழியாக வந்து இந்தந்த இடங்களுக்கு வந்து இவ்வளோ பணங்கள் போகும்னு சொல்ல, இப்போ வடமாகாணத்துக்கு வந்து இன்றைக்கு ஒரு நாலாயிரம் கோடி ஐயாயிரம் கோடி ஐயாயிரம் கொண்டு போய் ஐயாயிரம் கோடி வடமாகாணத்துக்கு அனுப்ப குடுபடுதுன்னு சொன்னால் இது வந்து இந்த எங்கட மாவட்ட செயற்குழு கூட்டத்துக்கு அந்த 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 இதுகிட்ட வந்து கையில வரும். அப்ப இதை வந்து இவியல் வந்து டிஸ்கஸ் பண்ணி ஆர் ஆருக்கு எவ்வளோ எவ்வளோ என்னென்ன துறைகளுக்கு எவ்வளோ காசு கொடுக்கணும். உதாரணத்துக்கு ஒரு பஸ் வந்து வெள்ளனைக்கு அதான் சொன்னேன், பஸ் ஸ்டாண்டுக்குள்ள பஸ் வந்தால் அந்தந்த ஊருக்கு அந்தந்த பிரியாணிகளை ஏற்றி கொண்டு அந்தந்த பஸ் போகும், அவ்வளோதான். அதே மாதிரி தான் இந்த காசு வந்து ஒவ்வொரு ஒரு துறைகளுக்கு காசு போகும், புரி புரிபடும். ஆனால் இதை வந்து தனியாக வந்து அதாவது வந்து மாவட்ட செயலாளரும் மாவட்ட செயலாளரும் அதை சேர்ந்த அரச உத்தியோகத்தர்களும் அதே மாதிரி எங்கட மக்கள் பிரதிநிதியாக வந்து எம்பி மேரும் சேர்ந்து இந்த எம்பிஎலும் அரசாங்கமும் சேர்ந்து தான் இதை நடத்தலாம். ஆனால் இதை செய்யக்க இந்த காசை வந்து ரெண்டு பேர்ட்ட ஒப்புதல்களை மூலமா ரெண்டு பேரும் கலந்து ஆலோசிச்சு அந்த ஒப்புதல் மூலமாக தான் அந்தந்த துறைகளுக்கு காசுகளை பிரித்து வழங்குறது. ஒவ்வொரு துறைக்கு இவ்வளவு, இப்போ உதாரணத்துக்கு போக்குவரத்து துறைக்கு வந்து நாங்கள் அவைகளெல்லாம் டிஸ்கஸ் பண்ணி போட்டோம், இல்லை இதுக்கு இந்த வருஷத்துக்கு வந்து ஒரு இருபத்தையாயிரம் கோடி காணும், ஒரு இருபது மில்லியன் காணும் அப்படின்னு ஒவ்வொரு துறைகளுக்கும் அந்த காசை பிரித்து எடுக்கிறது. ஆனால் அதை வந்து தனியாக மாவட்ட அதான் செயலாளர் அந்த உயர் அரசாங்க அதிபரும் அதை ஒன்றும் செய்து கொள்ள இயலாது. இல்லைன்னு சொன்னால் எம்பிஆர் ரெண்டு பேரும் கூட்டு சேர்ந்து எல்லாருமா தான் அந்த காசை அமுல்படுத்தலாம். ஒழிய தனித்தனியாக அதிகாரங்கள் இல்லை அவிகளுக்கு. நாங்கள்லாம் செய்யலாம், நீங்கள் அரசாங்க செய்யலாம், இல்லை மக்கள் பிரதிநிதி தான் செய்யலாம் இல்லை, கூட்டு சேர்ந்து தான் அந்த காசை நாங்கள் குறித்து துறைகளுக்கு வழங்குறது. அப்படி வந்து ஒன்றில் கூடி குறையன்னு வழங்குறது. அப்படி அந்த காசுகளை வந்து அந்தந்த துறையில இருந்து எடுக்காட்டிக்கு திருப்பி அதை அந்த அடுத்த அந்த எவ்வளோ காலத்துக்குள்ளேயே அதை செலவழிக்கணும். இல்லைன்னு சொன்னால் அது திருப்பி போயிடும், அரசாங்கத்திட்ட திருப்பி அந்த காசை ஒப்படப்படும் போயிடும். அப்படித்தான் இது இது வந்து ஒரு துறை. அதே மாதிரி மாகாண சபையில இப்படி காசு வந்து ஐநூறு மில்லியனுக்கு கிட்ட திருப்பி போனது. அப்ப இதோ இப்ப இந்த இந்த பிரச்சனை வந்து இப்படித்தான். அப்ப இதுல தான் இன்றைக்கு இந்த போக்கு அந்த சுற்றுலாத்துறைக்கு வந்து ஆறு கோடிக்கு கிட்ட ஒதுக்கி கிடக்குன்னு சொன்னா அறுபது மில்லியனுக்கு கிட்ட ஒதுக்கி இருக்குது. அந்த காசுல வந்து தொண்ணூறு லட்சத்தை தவிர மிச்சத்தை செய்ய இல்லை. அப்ப நான் கேட்டேன், இப்ப நாங்கள் யோசிக்கிறது யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு இந்த மழைக்கு தண்ணியும் இந்த காணுகள் இவ்வளோ பிரச்சனைகள் எவ்வளோ எல்லாம் இருக்குது கொண்டே போறாங்க. அப்போ ஏன் நீங்க இந்த காசை எடுத்து அதுக்கு நீங்க செலவழிக்க இல்லை? அப்ப இதை ஆற்றப்புல இதை வந்து தட்டி கேட்கிறதுக்கு இந்த ஒரு ஒரு அரசியல்வாதி கூட வக்கு இல்லை. இவ்வளவு காலம் ஒரு வக்கு இல்லாதாலும் இதெல்லாம் பற்றி கேட்கிறே இல்லை. அப்ப திரும்பி போனாலும் அரசியல்வாதியும் கேட்கிறே இல்லை, அரசாங்கமும் கேட்கிறே இல்லை, அரசாங்க உத்தியோகத்தர்களும் கேட்காம திருப்பி சிங்கள தேசத்துக்கே காசு போகுது. அப்ப இதாட்ட சிங்கள தேசம் வந்து ஓர வஞ்சம் தமிழருக்கு செய்தால் தமிழர் வந்து சோம்பேறித்தனத்தில் ஐயோ ஓரஞ்சேறதான்றதை நாங்கள் பார்த்துக்கொள்வோம்.
நாங்கள் எங்களுக்கு
காலில் எல்லாம் உங்களுக்காக தான் டாக்டர் வந்து உலகத்துக்கு செய்து தந்திருக்கிறேன். இதுதான் இதுண்ட பிரச்சனை. அது எல்லாம் என்னென்ன செய்கிறது?
நான் ஏற்கனவே நான் வடிவா சொன்ன மாதிரி அவருக்கான ஒரு காலத்தை கொடுங்கோ, அவரை வேலை செய்ய விடுங்கோ, அவருக்கான சுதந்திரத்தை கொடுங்கோ.
யா ஓமோ
இதை விட ஒரு நாங்கள் எதிர்பார்க்காத பெரும் பெரும் மாற்றங்களை உருவாக்குறதுக்கான சிந்தனையோட பயணிப்பார் கட்டாயம்.
ஆஹ்
நிச்சயமா உண்மையில நான் நீ அது எனக்கு டாக்டர் யாருன்னா எங்கட ஒரு பிரதேச சபை தேர் சாரி மா எங்கட அஹ், மாகாண சபை தேர்தல் ஒன்று ஒன்று வந்து என்று சொன்னா உண்மையில எங்கட டாக்டர் வந்து ஒரு முதலமைச்சராக வருவரா இருந்தோன்னு சொன்னா இன்றைக்கு கூட வடக்கு கிழக்குல அநேகமான பிரச்சனைகள் எல்லாம் மாத்திரம் கட்டுப்பாட்டுக்குள்ள வர இல்லை. எங்கட அதாவது மாகாண சுயாட்சியை அந்த ஆள் பெற்றுக்கொண்டுரும். அவ்வளோ ஒரு வல்லமை உடைச்ச ஒரு மனுஷன் உண்டு. மற்ற ஒரு சின்ன உலக காலமும் இதுகளை பற்றியான பூரண ஒரு அறிவில்லை, ஒரு டாக்டரா வந்தவர். ஆனா வரைக்கும் எல்லாம் வந்து உங்களை புள்ளி விவரங்கள் எல்லாம் எடுத்து கொண்டு வந்தார் தெரியுமா? இதுக்கு இவ்வளவு, இதுக்கு இவ்வளவு, இதுக்கு இவ்வளவு, இவ்வளவு காசு.
ஆமா ஆமா
அவங்களெல்லாம் திகைச்சு போயில்ல நிக்கிறாங்க.
நிக்கிறான்.
என்னன்றா உப்புறான்ற ஒரு இதுல கூட கேட்பாங்கள ஒரு படத்துல உப்புறா
எப்படிறாண்டா உள்ளுக்கு இருந்தா எல்லாம் அனுப்புறாங்களா அவனுக்கு?
ஓ, மற்றது சுரேஷ் சுரேஷ்
யா
உள்ளுக்கு இருந்தா
இன்னும்
ஆமா
எல்லா தகவலும் போகுது.
ஓ இன்னும் ஒரு பிரச்சனை ஒன்று இருக்கு, என்ன தெரியுமோ?
ஓ
இவர் இப்படி செய்ய வழிக்கிட மற்றவனுக்கு எல்லாம் வந்து வயிறு கலக்கும். ஏன்னு சொல்லி சொன்னால் மற்ற எம்பி மாதிரி சும்மா இல்லை இருக்கிறாங்க வந்து இது என்னடா இவன் வந்து இவன் எல்லாம் செய்யறான், நாங்க சும்மா
ஆமா
இதுல ரெண்டு வகையா பார்க்கலாம்.
இருந்தா.
அப்ப எப்படி என்றால்,
ம்.
ஆமா
ஒன்று அரச அதிகாரிகள் நிர்வாகத்துக்கு சார்பாக இயங்குகிற எம்பி பாராளுமன்ற உறுப்பினர்.
ம் ம்
ரெண்டாவது மக்களுக்காக மக்களின் நலனுக்காக செயற்படுற பாராளுமன்ற உறுப்பினர். இந்த ரெண்டாவது சொல்லப்படுற விடயத்துல வந்து இன்றைக்கு வடகிழக்குல சரி, இலங்கையில சரி, மக்களுக்காக செயற்பட போற செயற்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்ன்றது எண்ணில் அடங்காத மிக மிக குறைவான ஆட்கள், விரல் விட்டு எண்ணக்கூடிய ஆட்கள், ரவிராஜ் ஐயா, அப்படி ஒரு சில சில எங்கட எங்கட எங்களை விட்டு போன ஒரு ஆட்களை மட்டும்தான் நாங்கள் சொல்ல முடியும்.
ஒன்று ரெண்டு பேர். ம்.
இன்றைக்கு இன்றைக்கு அரச அரச நிர்வாகத்துக்கு எதிராக மக்கள் முறைப்பாடு செய்தால் அந்த கடிதத்தை கொண்டு அரசு நிர்வாகத்துக்கு போனால் போற எங்கட பாராளுமன்ற உறுப்பினர் ஆற்ற பக்கம் நிப்பினம்னு சொன்னால் அரச பக்கம் தான் நிப்பினம். ஆனால் முறைப்பாடு செய்தது யாருன்னு சொன்னால், பாதிக்கப்பட்டது யாருன்னு சொன்னால் மக்கள்.
ம்.
அந்த மக்களிட பக்கம் நிக்கிறதுக்கான மனநிலையும் அவைட்ட இல்லை, அதுக்கான தனித்துவமான துணிவும் அவைட்ட இல்லை.
ம்.
இன்றைக்கு அர்ச்சுனா அப்படி மக்களின் குரலாக நிற்கிறபடியா தான் மக்கள் ஒரு முறைப்பாடு தந்தால் நிர்வாகத்தை கேட்க வேண்டியது பாராளுமன்ற உறுப்பினர்கிட்ட கடமை. இங்க எங்க வந்து நாங்கள் அரச நிர்வாகத்துல தலைக்கூடாது தலையிடக்கூடாதுன்னு சொன்னால் ஒரு காரியத்தை செய்யறதுக்கு பக்கசார்பான அரசியல் தலையிடுதல் தான் கூடாது. வடிவா விளங்கிக் கொள்வோம் இந்த சமூகம். அதாவது வடகிழக்குல அரச நிர்வாகங்கள்ல அரசியல் தலையீடு இருக்க வேணும். எப்படி நேர்மையான அரசியல் தலையீடு இருக்க வேணும். முறையற்ற அரசியல் தலையீடுகள் இன்றைக்கு முதல் வந்து டக்ளஸ் ஐயா இப்படி இப்படி என்ன டாக்ல சொல்லலாம். அப்படி முறையற்ற அந்த அரசியல் தலையீடுகள் தான் அரச நிர்வாகத்துக்கு இருக்கக்கூடாது. குறிப்பாக சொன்னால் ஒரு நியமனம், ஒரு ஆள், அதாவது எம்பி ஆள் இல்லாட்டி இந்நேரத்தை ஆள் இந்த நேரத்துல போய் அந்த பாராளுமன்ற உறுப்பினர் சிபாரிசு அடிப்படையில் அங்க வழங்கப்படுற அரச தலையீடுகள் தான் தவறானவை. நேர்மையான அரச தலையீடுகள், அரசியல் தலையீடுகள் என்றைக்கும் ஒரு சமூகத்தை முன்னேற்ற மொழிய கீழ்நிலை நோக்கி கொண்டு போகாது.
உண்மை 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 உண்மை.
தான் தான் தத்துவம். இன்றைக்கு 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 இவ்வளவு பேரும் இன்றைக்கு ஓடி திரியும்.
ம் ம்.
நம்ம இன்றைக்கு அந்த கூட்டத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுல நின்று கூச்சல் போட்டு அவ்வளவு பேரும் என்ன பொறுத்த வரைக்கும் முறையற்ற அரசியல் அதிகாரிகள், முறையற்ற அரச அதிகாரிகள்.
ம். உண்மை.
முறையான அரசு அதிகாரிகள் என்று சொன்னால் சத்தம் போனா இருந்த அவ்வளவு பேரும் நேர்மையானவர்கள். ஏன்னு சொன்னால் அவர் கத்தினவை என்று சொன்னால் அர்ச்சுனான்ற ஒரு நபர் தொடர்ச்சியாக இந்த விஷயத்தை செய்ய வலிக்கிட்டார் என்று சொன்னால் தாங்கள் தங்களோட கடமையில தாங்கள் செய்ய வேண்டிய ஊழல்களை செய்யறதுக்கான சந்தர்ப்பங்கள் இனி இல்லாம போகும்.
அது மட்டும் இல்ல, தாங்கள் தங்களோட கடமையும் செய்ய வேண்டி வந்துருமென்னு ஒரு பயம் இருக்குல்ல வந்து இவ்வளவு காலம் கடமை செய்யாம இருந்தது.
அதுக்கு சார்பாக ரெண்டாவது அதுக்கு சார்பாக அந்த குழுவை கூட்டி நடத்தினவரும் நல்ல பொறுப்புணர்வோட நல்ல பதில்களை சொல்லி, எனக்கு அவருடைய பேர் வருது இல்லை, ஒரு ஆளுமைமிக்க ஒரு அரச அரச நிர்வாகத்தின் இணைப்பாளராக செயல்பட்டிருக்கிறார்.
ம். ம்.
இவர் போன்றவர்கள் இந்த கேள்வியை கேட்க வேணும்.
ச-
கேள்வி கேட்டால் தான் இந்த சமூகத்துல மாற்றம் உருவாகும் என்ற ஒரு சிந்தனையை விதைச்சு விதைக்கப்பட்டிருக்கு. இப்ப எனக்கு நான் ஏற்கனவே சொல்லிக் கொண்டு வரேன், இந்த ஊடகங்கள்ல இந்த சமூக பொறுப்பு வாய்ந்த ஊடகங்கள், தளங்கள், டிக்டாக் தளங்கள் எல்லாம் இன்றைக்கு சமூகத்துக்கான சிந்தனையை செய்ய வேண்டிய நேரத்துல, சமூகத்துல நடக்கிற குறைபாடுகளையும் பிரச்சனைகளையும் மக்களுக்காக கதைக்க வேண்டிய நேரத்துல, இன்றைக்கு லங்காசிரி, ஐபிசி தமிழ் போன்ற ஊடகங்கள் மிக மிக கேவலமான தலைப்புகளை பார்த்தால் தெரியும்.
ம். உண்மை உண்மை உண்மை. ம்.
நீங்க சொன்ன மாதிரி இந்த தளத்தை நீங்க கதைச்சு கொண்டு வந்தீங்க. மக்கள் இனிமேல் இப்படி முறையற்ற ஊடகங்களை பார்க்கறதை தவிர்த்து இவர்களும் முதல் வீட்டுக்கு அனுப்பணும்.
ம்.
இன்றைக்கு வடக்கு வடக்குல சொல்லு.
ஓ, நீங்க சொன்ன ஓ அண்ணா ஒரு செகண்ட், நீங்க சொன்ன நம்ப மாட்டீங்க. நான் ஐபிசி தமிழ் போய் அகிலன் என்று, என் பேர் அகிலன் வந்து நான் கதைக்கிறேன். நான் இப்ப கதைக்கிறதே நிப்பாட்டிட்டேன். என்ன அவங்க எடுக்கிற தலைப்பு முழுக்க எதிரான தலைப்புகளாக தான் இருக்கு வந்து. அந்த ஒரு என்கரேஜ் பண்ற மாதிரி ஒரு தலைப்பை காணையில வந்து கொஞ்ச காலமா வந்து.
அவர்கள் எல்லாம் இப்ப மாறிவிட்டார்கள் அண்ணா.
அப்ப அதோட வந்து நான் ம்.
அவர்கள் இப்ப மாறியே அஹ், அஞ்சாறு வருஷம் ஆச்சு.
இது வந்து வெளிநாட்டுல இருக்க ஊடகங்கள் தான் இன்றைக்கு அதை வாங்கி விலைக்கு வாங்கியிருக்கு.
ம்.
நீங்க எல்லாரும் அறிஞ்சிருப்பீங்க. இவைதான் இன்றைக்கு இந்த மாஃபியாக்கள்.
ஆமாம், தெரியும் தெரியும். ம். ம். ம்.
இதுதான் உண்மை நிலவரம். இன்றைக்கு இலங்கையில வடக்குல இருக்கிற புலம்பெயர் தேசத்துல இருக்கிற பெரிய பெரிய முதலாளிமார், நான் அவைய பேர்களை சொல்ல விரும்பல, அவ இந்த நிறுவனங்களை தங்கட இதுக்கு வாங்கி இன்றைக்கு மக்களை திசை திருப்பி தங்கட பொருளாதார அடுத்த கட்ட வளர்ச்சிக்கான சிந்தனை போக்குல தான் நாங்க பார்க்கிற வழிய மக்களுக்கான சேவை நலன் சார்ந்த சிந்தனை நோக்கில சிந்திக்க தயாராக இல்லை.
ம்.
வாரவரையும் ஏதோ ஒரு கட்டத்துல ஒரு குற்ற உணர்வுகளை உள்ளாக்கி அவரை அந்த கடமையை செய்ய விடாம தடுக்கிறது தான் இன்றைக்கு வடகிழக்கு வடக்குல இருக்கிற பெருக்கிய ஒரு பிரச்சனையாக இருக்குது.
ம்.
இதுக்கு மக்கள் சமூகம் தான் முடிவு சொல்ல வேணும், முடிவு கொடுக்க வேணும். அர்ச்சுனான்ற ஒரு ஆளுக்கு பின்னால் இந்த மக்கள் சமூகம் நிச்சயமாக இன்றைக்கு இருக்க அரசாங்கம் அதுக்கு நிச்சயமாக பெரும் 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 உதவிகளை செய்யும் என்று நாங்கள் நம்புறோம். ஏன்னா அந்த அரசாங்கம் ஒரு சரியான பாதையில போய் கொண்டிருக்குது. அதே போன்று இன்றைக்கு பாருங்க, சுன்னாகத்துல மின்சார பிரச்சனை, இன்றைக்கு அமைச்சராலேயே அந்த விஷயம் அர்ச்சுனாவோட பக்கத்தாலே கொண்டு போகப்பட்டு இன்றைக்கு அதை தடை போட்டாச்சு.
ம். ம்.
அப்ப செய்ய வேண்டிய விஷயங்கள் இந்த பாராளுமன்ற உறுப்பினருக்கு மக்கள் மத்தியில கணக்கு இருக்குது. அதை செய்ய தவறிட்டு அரச அதிகாரிகளுக்கு நீங்க துணை போங்கோ, நேர்மையாக துணை போங்க.
ம்.
ஒரு அரச அதிகாரிட்ட ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் போனார் என்று சொன்னால் அவர் தவறு விட்டிருந்தால் அந்த தவறை உரிய முறைப்படி சொல்லி அந்த தவறு நட இடம்பெறா வண்ணம் நடவடிக்கை எடுக்க வேணும்.
ம். ம்.
இதுதான் நிர்வாக கட்டமைப்பு. யாருக்காக இந்த இயங்கு தளங்கள் எல்லாம், யாருக்காக இந்த அரசு திணைக்களங்கள் எல்லாம்?
உண்மை. ம். ம்.
மக்களுக்காக. ஆனா அன்றைக்கு அவரே சொல்றாரு, ஒரு மக்களை போய் சந்திச்சு ஒரு கச்சேரியில சிரிச்ச முகத்தோட காண முடியலைன்றத ஆளுநரே சொல்றாரு.
ம்.
உங்களால முடியல? ஒரு அரசு திணைக்களங்கள்னா மக்கள்கிட்ட நன்ம நன்மதிப்பை பெற வேண்டிய நீங்கள் ஏன் அதுவும் நீங்கள் மக்களோட மக்களா வாழ்ந்துறீங்களா? அரசு திணைக்களங்கள் வேற எங்கேயும் அயல் நாட்டுல இருந்து வந்த நீங்களா? அதே மக்கள் குடி குடி குடிகள்ல இருந்து தெரிவு செய்யப்பட்ட கல்வி கற்ற பெரும் சமூகம் தானே நீங்கள். அப்ப உங்களுக்கு மக்கள்கிட்ட பிரச்சனை தெரியலைன்னு சொன்னால் இனி உங்களோட வழிகளை இனி யார் புரிஞ்சு கொள்ள போயினா? சிங்கள மக்களா புரிஞ்சு கொள்ள போயினா?
மற்ற என்ன சிறிதரனும் பேசாம இருந்தவரா?
சிங்கள அரச உத்தியோகர்களா புரிஞ்சு கொள்ள போயினா?
சிறிதரனும் பேசாம கதைக்கலையா அண்ணா?
அது தெரிவு செய்த கிளிநொச்சி மக்கள் முடிவெடுக்கணும். அதுக்கு
அது நீங்கள் அதை அவற்றை இதை பார்த்தீங்களோ தெரியும், ஒரே ரெக்கார்ட்ஸை போட்டு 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 அடிக்கிறது வந்து வேறு ரெக்கார்ட்ஸ் ஒன்றும் இல்லை அவற்றை வந்து தெரியும்.
அவற்ற கெட்டு அவற்ற ஆளுமை நான் குறை சொல்லக்கூடாது, நடந்து முடிஞ்சுது.
டொனமூர் சட்டம் ஆமாம்.
சாவகச்சேரி விஷயத்துல அவற்ற ஆளுமையும் அவற்றை நேர்மையும் அவற்றை ஒழுக்கமும் சமூகத்தின் மீது அவர் கொண்ட அக்கறையும் நான் கண்டு கொண்டேன்.
ம் ம்
மற்றவை பற்றி எனக்கு தெரியாது.
உண்மை.
சமூகம் கண்டு கொண்டுச்சா கண்டு கொள்ளலையா எனக்கு தெரியாது.
ஓ,
ஏனண்ணா ஏனண்ணா இப்ப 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 நான் கேட்கிறேன்னு சொன்னா, இன்றைக்கு இந்த மற்ற எம்பி மேர் எல்லாம் வந்து இன்றைக்கு ரெண்டு வருஷம் மூன்று வருஷமா யாழ்ப்பாணத்துல நடந்து கொண்டிருக்கிற தொடரான இந்த அட்டூழியங்கள் எல்லாம் வந்து இவங்களுக்கு தெரிஞ்சு எவ்வனாவது இந்த மருத்துவத்துறைக்குள்ள ஈடுபட்டானா இல்ல பார்த்து கொண்டு தான் இருக்கிறாங்க இன்றைக்கு வரைக்கும் வாய் துறக்க இல்லையே.
பே திறக்கலையே ஒருத்தரும். ஏன்னு பே திறக்கலையே?
பேசண்ணா இன்னொரு கேள்வி கேட்போம்.
ஆ, இந்த அப்ப ஓ ஓ
புலம்பெயர் தேசத்திலிருந்து புலம்பெயர் கட்டமைப்புகளால கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் என்ற ஒரு ஆளை தெரிவு செய்து அவை ஊடாக மக்களுக்கான தேசிய நலன் சார்ந்த சிந்தனைகளுக்காக உருவாக்கப்பட்ட கட்சி தான் அது.
ஆமா ம் ம்
இன்றைக்கு இந்த புலம்பெயர் கட்டமைப்புகள் இதுக்கு பதில் சொல்லித்தான் ஆக வேணும்.
ஓ
உண்மை.
ஆளுமைமிக்க நேர்மையான புலம்பெயர் தேசங்கள்ல இருக்கிற கட்டமைப்புகள் அவைக்கு பின்னால ரெண்டு பெரும் பொருளாதாரத்தையும் அந்த அந்த அரசியல் கட்சியையும் வழிநடத்துகின்ற இந்த தே தேசியம் தாயக தன்னாட்சி உரிமை என்ற சிந்தனையோடு இருக்கிற அந்த கட்டமைப்புகள் இந்த இந்த குறிப்பாக அவர்களால் நியமிக்கப்படுற இந்த கட்சிகள் தலைவர்கள்ட்ட என்ன செய்றீங்கன்ற ஒரு கேள்வி ஏன் கேட்கணும் இல்ல?
என்ன?
ரகுராமண்ணா, இந்த
இப்ப இதை கேட்கட்டும் மக்கள், புலம்பெயர் தேச மக்கள் கேட்க வேண்டிய ஆட்கள்கிட்ட கேட்கட்டும்.
இன்றைக்கு இன்றைக்கு அவர்கள் செய்த வேலை என்ன தெரியுமா? இவ்வளவு மக்களும் இவ்வளவு பிரச்சனை நடந்து கொண்டிருக்க தையிட்டியிலே ஒரு மூலையிலே ஒரு பதினஞ்சு பேர் விகார கட்ட வேண்டாம், விகார கட்டியெல்லாம் முடிவடைந்து விட்டது, இப்பதான் விகார கட்ட வேண்டாம் என்று தையிட்டியில போய் நிக்கிறான். அது கட்ட தொடங்கிக்கியோ அதுகளுக்கு முன்பு.